உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் உடனுக்குடன் செய்திகள்.
iNews 360 நம் தேசம் நம் பொறுப்பு நிகழ்ச்சிகளில் இப்பொழுது தமிழகம் முழுவதும் கொஞ்சம் மழை பெஞ்சு முடிச்சிருக்குது. அந்த மழை முடிஞ்ச உடனே இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் அருகில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவரு, அப்புறம் பிளாஸ்டிக் கிளாஸு, அப்புறம் வாட்ரு பாட்டிலு, இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மழை தண்ணி போயிட்டு உள்ளே விழுந்து அந்த மழை தண்ணி தேங்கியிருக்கும். இப்போ வெயில் அடித்த பிறகு திருப்பி கொஞ்ச நாள் ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா அதில் சின்ன புழுக்கள்லாம் உருவாகும். அதில் வந்து சில கொசுக்கள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அதுலேயும் டெங்கு கொசுக்கள்லாம் உருவாக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் இருந்தால் அகற்றி விடுங்க. நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பாதுகாப்பு தரும். இது நம் தேசம் நம் பொறுப்பு நிகழ்ச்சியில் iNews 360.